சினிமா கலைஞர்களுக்கான திரைப்படங்களுக்கான விருதை வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு சில வருடங்களாக தடாமல் அதை அப்படியே கிடப்பில் போட்டிருந்தாங்க. இப்போது மீண்டும் தர ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷத்துக்கான தமிழக அரசின் திரைப்பட விருதுகள் இப்போது அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் யார் யார் எந்தெந்த விருதுகளை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா சிறந்த நடிகை அப்படிங்கிற விருதை நம்ம ஜோதிகாவுக்கு கொடுத்துருக்காங்க முப்பத்தி ஆறு வயது நிலை படத்திற்காக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முப்பத்தி ஆறு வயது நிலை படம் வந்து சிறந்த நடிகை, சிறந்த படம், சிறந்த பரிசு உட்பட ஏழு விருதுகளை தட்டி தூக்கியிருக்கு அப்படிங்கிறதா உண்மை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விருதை பெற்ற படம் தான் தனி ஒருவன். ஜெயம் ரவிஜி நடித்த, ஜெயம் ராஜா இயக்கிய இந்த தனி ஒருவன் படம் சிறந்த படம் உட்பட ஆறு விருதுகளை அள்ளி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சுதா கொங்கோராவோட மாதவன் நடித்த இறுதி சுற்று படம், இந்த படமும் சிறந்த நடிகர், சிறந்த இயக்குனர் உள்ளிட்ட ஆறு விருதுகளை கொத்தா அள்ளி தூக்கியிருக்கு அப்படின்னு தான் உண்மை. சிறந்த நடிகர் சிறப்பு பரிசை வை ராஜாவை படத்தில் நடித்த கௌதம் கார்த்திக்கு கொடுத்துருக்காங்க. ஆஹா, இது என்னடா அது அப்படின்னு தான் உங்கள் எல்லாருக்கும் தோணும். பட் இருந்தாலும் இதையெல்லாம் லூஸில் தான் விடணும், ஏன்னா தமிழக அரசு விருது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இயக்குனர் மோகன் ராஜாவுக்கு தனியொருவன் படத்திற்காக சிறந்த கதாசிரியர் விருதும் வழங்கப்பட்டிருக்கு. சிறந்த இசை அமைப்பாளருக்கான விருதை உத்தம வில்லன் பாபநாசம் படங்களுக்காக ஜிப்ரான் பெற்றுள்ளார். சிறந்த நடிகருக்கான விருது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மாதவன் வாங்கியிருக்கார் இறுதிச் சுற்று படத்துக்காக. ஸோ இப்படி பல விருதுகள் வந்து தொடர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் நம்ம நடிகர் சிங்கம் புலிக்கும் பார்த்தீங்கன்னா சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான விருதை வந்து அஞ்சுக்கு ஒன்று அப்படிங்கிற படத்துக்காக கொடுத்துருக்காங்க. அஞ்சுக்கு ஒன்று அப்படிங்கிற படத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்து இந்த படம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். சிறந்த நகைச்சுவை நடிகைக்கான விருதை தேவதர்ஷினிக்கு முப்பத்தி ஆறு வயதிலே திருட்டு கல்யாணம் இந்த படங்களுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ சிறந்த குணச்சித்திர நடிகை அப்படிங்கிற ஒரு விருது கௌதமிக்காக பாபநாசம் படத்திற்காக அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ சிறந்த படம் முதல் பரிசு தனியொருவன், இரண்டாம் பரிசு பசங்க, மூன்றாம் பரிசு பசங்கன்னா பசங்க டூ, மூன்றாம் பரிசு பிரபாவுக்கு வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ விருது பெற்றவர்களுக்கு காசோலை, தங்கப்பதக்கம், நினைவு பரிசு, சான்றிதழ் இது எல்லாமே வழங்கப்பட்டிருக்காங்க. இந்த விருதாளர்களுக்கு நம்ம அமைச்சர்கள் சுப்பிரமணியம், சாமிநாதன் இவங்க எல்லாரும் அந்த விருதையும் சான்றிதழையும் கொடுத்து கௌரவப்படுத்திக்காங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரிலீஸ் ஆன படங்கள் உண்மையாலுமே இந்த படங்கள் எல்லாமே தேர்வுக்கு தகுதியான படங்களா, விருதுக்கு தகுதியான படங்களா, இல்லை இல்லை வேறு சில படங்கள் இருக்குது, அந்த படங்களுக்கு இந்த விருதில் கொடுத்துருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற படங்கள், நடிகர்கள், மற்ற டெக்னீஷியன்ஸ் யாரெல்லாம் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.